ஆந்திராவில் புதிதாக ஆட்சி அமைத்திருக்கும் சந்திரபாபு நாயுடு தனது மாநிலத்தை முதல் மாநிலமாக மாற்றுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. இதில் குறிப்பான விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை தனி பெரும்பான்மையாக அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சியும் சேர்த்து இந்த மாபெரும் வெற்றியை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. பழைய முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு மக்கள் இந்த நாட்டிலேயே, அதாவது இந்த உலகத்திலேயே அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை பெறக்கூடிய விதத்தில் நான் வந்து பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பதவியேற்று முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா திருப்பதி கோவிலுக்கு வந்து சே போயிட்டு அங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ தரிசனம் பண்ணிச்சுட்டு அங்கே இருந்த பிரசாதம்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது தான் இந்த நிகழ்ச்சியை வந்து இதை சொல்லியிருக்காரு. ஸோ ஆந்திராவை வந்து பார்த்திங்கன்னா முதல் மாநிலமாக, இந்தியாவின் முதல் மாநிலமாகவும் உலகத்திலே வந்து ஒரு முன்மாதிரியான மாநிலமாகவும் நான் மாற்றி காட்டுவேன். மக்கள் வந்து எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை வந்து நான் இப்போ சரியான முகத்தில் பயன்படுத்துவேன். மக்களுடைய ஆட்சி தான் நடக்க போகுது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆட்சியை, மக்கள் ஆட்சியை மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆட்சியின் மூலிமா வந்து பார்ப்பாங்க. அதை நான் அவங்களுக்காக செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே உலக மக்களில் தெலுங்கு மக்கள் முன்மாதிரியான ஒரு மக்களாக இருப்பாங்க, அதாவது முதலிடத்தை பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அரசியல் சதிகளை சகித்து கொள்ள மாட்டோம், குற்றங்களை பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் வந்து இந்த ஆட்சி மூலிமா கண்டிப்பாக செய்வோம், கெட்டவர்களை கண்டிப்பாக வந்து தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் கொடுத்த இந்த வெற்றியை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட ஆட்சி துவங்கி உள்ளது அப்படின்னு தான் ஆந்திரா ஆந்திராவோட சந்திரபாபு நாயுடு வந்து சொல்லியிருக்காரு. ஆந்திர மாநிலம் வந்து செழிக்க பிரார்த்தனை செய்தேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய ஆட்சியாக இருக்கும். மக்களில் ஒருத்தராக இருந்து நான் வந்து முதலமைச்சர் பதவியில் இருந்து நான் வந்து மக்களுக்கு தேவையான, ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும், அதாவது நல்லவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் சொல்லியிருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கெட்டவர்களை வந்து கண்டிப்பாக நான் தண்டிப்பேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா எதை குறிக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து எந்த ஒரு தவறும் நடக்காது அப்படின்ற விஷயத்தில் அவர் உறுதியாக இருக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா மக்களுக்குள்ளே, அதாவது மக்களுக்குள்ளாகவும் மாநிலத்திற்குள்ளாகவும் இப்போ இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை கண்டிப்பாக நான் சரி செய்வேன். எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரியாக வந்து இருக்கும், அதை இருக்கக்கூடிய மக்களும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்றத கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிச்சிருக்காரு. இன்று முதல் பார்த்திங்கன்னா ஆந்திராவில் ஒரு நல்ல ஆட்சி துவங்குது அப்படின்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இது மூலிமா ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ரொம்ப கொண்டாட்டத்தோடு இருக்காங்க. ஸோ ஒரு புதிய ஆட்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு ஆந்திர மக்கள் நம்புகிறாங்க. அந்த மாற்றத்தை சந்திரபாபு நாயுடு ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது கிங் மேக்கரான சந்திரபாபு நாயுடு கண்டிப்பாக இது ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நாம் நம்புகிறோம். இறுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் என் மீது வைத்த நம்பிக்கையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக மக்களுக்கான ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாரு அப்படின்றத ஆந்திர மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.